வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களையும் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உண்மையாகவே நம்ம நாகப்பட்டினத்தில் நடந்த ஒரு துயரமான சம்பவம் தாங்க. அந்த சம்பவத்தை நம்ம வந்து நேருக்கு நேராக நின்று அந்த இடத்துல வந்து நம்மளால் ஒரு வீடியோ எடுத்து போடுற அளவுக்கு அந்த இடத்துல வந்து அவ்வளோ அமைதியான சூழ்நிலை வந்து இல்லைங்க. ஏன்னா வந்து அந்த படகு வந்து விபத்துக்குள்ளாகி அந்த அளவுக்கு அதில் உள்ள மீனவர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்கங்க. அந்த நடந்த சம்பவத்தை அப்படியே அவங்க பட்ட கஷ்டத்தை எல்லாமே வந்து இந்த ஒரு வீடியோ மூலமாக நம்ம உங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து நான் சொல்கிறேங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னுங்கிறதையும், அதுவும் இல்லாமல் அந்த படகு எந்த அளவுக்கு சேதமானுச்சு அப்படின்னுங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக காமிச்சிருக்கோம். என்ன நடந்துச்சு அப்படின்னுங்கிறத நம்ம பார்ப்போங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்தில் ராமேஸ்வரத்தை சேர்ந்த விண்ணரசி அப்படின்னுங்கிற ஒரு வல்லம் படகை தாங்க, மீன்பிடி படகை தான் வந்து வல்லம் அப்படின்னு ராமேஸ்வரத்தில் சொல்லுவாங்க. அந்த ராமேஸ்வரத்தை சேர்ந்த விண்ணரசினுங்கிற வல்லம் கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி ராமேஸ்வரத்துலேருந்து தொழிலை முடிச்சிட்டு ராமேஸ்வரத்துலேருந்து அப்படியே நாகப்பட்டினம் நோக்கி அவங்க கடலில் மீன் பிடிச்சி அந்த தொழிலையெல்லாம் முடிச்சுட்டு மீனை விற்பனை பண்ணுறதுக்காக நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்தாங்க. அதே மாதிரி மீன் எல்லாத்தையுமே விற்பனை பண்ணி முடிச்சிட்டாங்கங்க. மறுபடியும் ஒரு 3 நாள் நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்துட்டு அடுத்தது அவங்க மறுபடியும் அடுத்த தொழிலை பார்க்கறதுக்காக மீன் பிடிக்கிறதுக்காக மறுபடியும் ஒரு 11 பேர் நல்ல மகிழ்ச்சியான ஒரு நிலைமையில் அவங்க வந்து கடலுக்கு போகிறாங்க. அவங்க கடலுக்கு போகிற அந்த டைமில் காற்று, கடலோட அலைகளோட சீற்றம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குங்க. இங்கே இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த மாதிரி வெளியாகிற டைமில் திடீர்னு எதிர்பாராத ஒரு பெரிய ஒரு அலை, கடல் அலை வந்து அந்த படகை தூக்கி வீசி எறிஞ்சிருக்குங்க. அப்படி வீசி எறியும் போது அந்த படகு அந்த அலையை வந்து எதிர்கொள்ள முடியாமல் அங்கே இருந்த தரை, அதாவது களம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த தரையில் அந்த படகோட லீஃபு, அதாவது இலை, வெளியே வந்து ப்ரெப்புலர் இருக்கும். அந்த ப்ரெப்புலரு படகு திரும்புறதுக்காக சுக்காம் பலகை, இந்த ரெண்டுமே கடலோட அடியில் உள்ள அந்த நிலத்தில் பட்டு சுக்கு நூறாக உடஞ்சிருக்குங்க. எப்படி உடஞ்சிருக்கு அப்படின்னுங்கிறத இந்த வீடியோட லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி பழுதான படகு மட்டும் இல்லைங்க, 11 மீனவர்கள் ரொம்பவே உயிர் பிழைச்சா போதும் அப்படின்னுங்கிற முறையில் அங்கே உள்ள ஒரு ஆள் தண்ணியில் தவறி விழுந்துடுறாரு. தவறி விழுந்தவர் அவரால் படகுக்கு மறுபடியும் போக முடியல. கரையை நோக்கி நீஞ்சி வந்து மறுபடியும் இங்கே உள்ள கடலோர காவல் படையை உதவிக்கு கூப்பிட்டுட்டு போகிறாங்க. உதவிக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டு அந்த கடலோர காவல் படை கரெக்டாக படகு கிட்ட போகும்போது அந்த கடலோர காவல் படையோட நேவல் போட்டும் வேலையாயிடுதுங்க. வேலையான அவங்க வந்து அதில் இருந்த ஒரு 6-7 பேரும் ரொம்பவே சிரமப்படுறாங்க. அவங்களும் என்ன பண்ணுறதுனுங்கிற ஒரு இது தெரியாமல் மறுபடியும் நாகப்பட்டினம் துறைமுகத்தில் உள்ள சுங்கத்துறைக்கு தகவல் சொல்கிறாங்க. சுங்கத்துறையில் உள்ள பெரிய அதாவது விசைப்படகு அளவுக்கு உள்ள ஒரு நேவல் போட்டை எடுத்துக்கிட்டு இந்த பாதிக்கப்பட்ட மீனவர்கள் ப்ளஸ்ஸு மறுபடியும் அந்த கடலோர காவல்படை இந்த 2 படகையும் மீட்கிறதுக்காக சுங்கத்துறையை சேர்ந்த ஒரு படகு வந்து வெளியாகி போகுது. அந்த படகுமே வெளியாகி போனதுக்கு பிறகு ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த இடையில வந்து நம்ம இந்த வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-22 பேர் அனுபவிச்சிருக்காங்கங்க. அவங்க எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து திரும்பவும் எங்களுக்கு இந்த உயிர் வந்து ஆண்டவன் போட்ட பிச்சை அப்படின்னுங்கிற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கரை வந்திருக்காங்க. அந்த கரை வந்தது மட்டும் வெறும் அந்த சுங்கத்துறையோட உதவியாலேயோ இல்லை வந்து கடலோர காவல்படையோட உதவியாலேயோ வரலைங்க. நம்ம நாகப்பட்டினத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட ஒரு 2 ஊர் மீனவர்கள், அக்கரைப்பேட்டை, கீச்சாங்குப்பம், இந்த ஊரை சேர்ந்த மீனவர்கள் எல்லாருமே சேர்ந்து இங்கேருந்து துறைமுகத்தோட நிர்வாகத்தில் தகவல் சொல்லி இங்கேருந்து ஒரு விசைப்படகை எடுத்துக்கிட்டு ஒரு 20-25 மீனவர்கள் மறுபடியும் என்ன காற்றா இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே எங்களோட சொந்தம், அதாவது நம்ம சொந்தங்கள், அதாவது உயிருன்னு வரும்போது எல்லாருமே ஒன்று தாங்க. அப்படி ஒரு 25 பேர் அங்கே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து அவங்கள காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு அங்கே போயிட்டு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் எல்லாருமே ரொம்ப சேஃபாக சின்ன சின்ன காயங்களோட கரை வந்து சேர்றாங்கங்க. இந்த விஷயம் வந்து உண்மையாகவே நாகப்பட்டினத்தில் இப்போ ரீசெண்டாக 11/1/2025ங்க இந்த தினத்தில் ஒரு துயர சம்பவமாக நடந்துச்சு. அந்த வந்த மீட்டு வந்த மீனவர்களை சின்ன சின்ன காயங்களோட ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கிட்டு அந்த நைட்டு 10 மணி இருக்குங்க. 10 மணி வரையுமே நம்ம ஒரத்தூர் மெடிக்கல் காலேஜில் வச்சு நல்லா ட்ரீட்மெண்ட்லாம் எல்லாமே பார்த்து முடித்து அந்த தண்ணியில் விழுந்த மீனவர்கள் வந்து ஒரே ஒரு மீனவர்கள் வந்து தண்ணியில் தவறிட்டாங்க அப்படின்னு சொன்னல, அந்த மீனவரை மறுபடியும் நேவல் போட்லேருந்து நேவல் கோஸ்ட் கார்டோட ஆஃபீஸில் போயிட்டு அவரை ஒரு ரெக்கவர் பண்ணி எல்லாருமே வந்து சேர்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி ஆயிடுச்சுங்க, இரவு 1 மணி. அதை முடிச்சுட்டு நம்ம படகை எல்லாருமே படகுக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னுங்கிறத பார்க்கும்போது அந்த படகை மேலே இழுத்தாதான் அதை பார்க்க முடியும் அப்படின்னுங்கிற பட்சத்தில் மறுபடியும் இங்கே உள்ள போட்டு யார்டில் இந்த படகை மேலே ஏற்ற சொல்லி அந்த ஏற்றி முடித்ததுக்கு பிறகு இப்போ நம்மள்கிட்ட அந்த பேசின நண்பர் தான் வந்து கடலில் தவறி விழுந்த மீனவருங்க. அவரோட தைரியத்தினால தான் இன்றைக்கி உயிரோட நம்ம வந்து அந்த மாதிரி அந்த வார்த்தையை யூஸ் பண்ணவே கூடாதுங்க. ஆனால் அவரே சொன்னாப்புல, நான் உயிர் பொழைச்சது கண்டிப்பாக வந்து ஆண்டவனோட செயல். அந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்பட்டு அந்த அவரோட உயிரை வந்து காப்பாற்றி இந்த படகை மேலே இழுத்து பார்க்கும்போது அந்த படகோட லீஃப் வந்து இந்த மாதிரி இருக்குங்க. அப்படி இருக்கிறது வந்து உண்மையாகவே எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, ஒரு கெட்டதில் ஒரு நல்லது, அதாவது இந்த அளவோட முடிஞ்சுச்சு, யாருக்குமே எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த அளவோட ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னுங்கும்போது உண்மையாகவே ரொம்ப எப்படி சொல்கிறதுனே தெரிலங்க. அந்த அளவுக்கு மனசு வருத்தமாகவும் இருந்தாலும் யாருக்கும் எதுவும் ஆகலை அப்படின்னுங்கிற ஒரு நல்ல ஒரு இதோட கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஃப்யூச்சரில் எந்த ஒரு கடலுக்கு போகிற மீனவருக்கும் நடக்கக்கூடாது. ஏன்னா இதை நடக்கக்கூடாதுங்கிறத விட இயற்கையை எதிர்த்து நம்மளால் போராட மட்டும்தாங்க முடியும், அந்த இயற்கையை வெல்ல முடியாது. அதனால் கடல், அலையோட சீற்றம் இதெல்லாம் வந்து இருக்க தாங்க செய்யும்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி நாங்கள் நாகப்பட்டினத்துலேருந்து நாங்கள் கடலுக்கு சென்றோம். கடலுக்கு செல்லும்போது ஆத்தோயில் வந்து சரியான ஈசா எடுத்துச்சு மக்களே. சரியான ஈசா இருக்கும்போது என்ன செய்யணும்னு தெரியல எங்களுக்கு. சுக்கா வந்து பழுதாயிட்டு சுக்கா உடஞ்சி அதுக்கப்புறம் களத்தில் வந்து எல்லாம் முட்டி பாருங்கள் மக்களே, எங்கள் இலையெல்லாம் இப்படி நாசக்கடாயிட்டு மக்கள் எல்லாம் உயிர் பழச்சு வந்ததே பெரிய விஷயம். மக்கள் எல்லாம் உயிர் பழச்சு வந்ததே பெரிய விஷயம். இப்போ எங்கள் முதலாளி என்ன சொன்னா அப்படின்னா, படகு பழுதானாலும் பரவாயில்ல, மக்கள் உயிர் பழச்சு வந்தாவே போதும், அந்த மாதிரி தான் சொன்னாங்க மக்களே. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம இங்கே உள்ள நாகப்பட்டினம் காவல்துறையை கூப்பிட்டு மாதிரி நேவிலெல்லாம் கூப்பிட்டு ரொம்ப சிரமப்பட்டு வந்த மக்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவம் யாருக்குமே நடக்கக்கூடாது மக்களே. அந்த மாதிரி தான் இருந்துச்சு செயல் எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு மக்களே. இந்த சம்பவம் வந்து நாங்கள் வாழ்நாளிலே மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து பார்த்து நம்ம கடலுக்கு போகணும். எதிர்பாராமல் வர்ற விஷயத்த எதுவுமே பண்ண முடியாதுங்க. கண்டிப்பாக இதை மாதிரி வேறு யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த நம்ம நாகப்பட்டினத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னுங்கிறத உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. இந்த விஷயம் கண்டிப்பாக வேறு யாருக்காவது தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்தலாங்க. கடலுக்கு மீன் பிடிக்க போகிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுங்க.
எந்த விபத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலையில் அந்த படகோட ப்ரொப்பல்லர் இருந்து நான் வந்து பார்த்ததே இல்லைங்க. அவ்வளோ மோசமாக எந்த அளவுக்கு கடலில் வந்து இந்த படகு இதாக இருக்கும் அப்படின்னுங்கிறத நம்மளால் உணர முடியுது. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.